சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கினீர். சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இரண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம்.
மேலும் நான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி துரோவா பட்டணத்தில் வந்தபோது கர்த்தராலே எனக்கு கதவு திறக்கப்பட்டது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யார் நம்மை அழைத்தாரோ, யார் நமக்கான பாதையை அமைத்தாரோ அவராலே நமக்கான வாசல் திறக்கப்படும். பவுல் தன்னுடைய ஊழிய அனுபவத்தை சொல்லும்போது சொல்லுகிறார், கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படிக்கு துரோவா என்னும் பட்டணத்துக்கு நான் வந்தபோது நான் ஒவ்வொரு கதவையாய் போய் தட்டினேன் என்று சொல்லவில்லை. எதேர்ச்சையாய் அல்லது தற்செயலாய் எனக்கா ஒரு வாசல் திறந்திருப்பதை நான் கண்டேன் என்றும் சொல்லவில்லை. தெளிவாய் சொல்லுகிறார், கர்த்தராலே எனக்கு கதவு திறக்கப்பட்டது என்று. அழைத்தவர் உண்மையுள்ளவர். கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறார், கர்த்தர் என்னை தெரிந்தெடுத்திருக்கிறார், கர்த்தர் என்னை தம்முடையவனாய் தம்முடையவளாய் மாற்றியிருக்கிறார் என்கிற நிச்சயம் இருக்குமானால் என்னை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், கர்த்தர் காண்பிக்கிற பாதையிலே சந்தோஷமாய் நடங்கள், சந்தோஷமாய் அதிலே முன் செல்லுங்கள். அது ஒருவேளை இப்பொழுது உங்கள் கண்களுக்கு வனாந்தரமாய் இருக்கலாம் அல்லது அறியாத பாதையாய் இருக்கலாம். அவர் பல நேரத்துல நம்மை நடத்துவது நமக்கு அறியாத பாதையை தவிர அவருக்கு நன்றாய் தெரிந்த பாதை. அவருக்கும் தெரியாத பாதையில் அவர் ஒரு நாளும் நடத்த மாட்டார். நமக்கு தான் அறியாது. ஏன் அறியவில்லை? நம்முடைய திராணிக்கு அநேக காரியங்களை, நம்முடைய புத்திக்குள்ளே அநேக காரியங்களை நம்மால கொண்டு வந்து நம்மை புரிய வைக்க நமக்கு முடியாது. எனவே கர்த்தரை நம்பி, அழைத்தவர் உண்மையுள்ளவர் என நம்பி முன் செல்லுங்கள். தேவன் எங்கே அழைத்து செல்லுகிறாரோ அங்கே அவராலே நமக்கு ஒரு கதவு திறக்கப்படும். அவராலே நமக்கு திறக்கப்படும். தேவ சித்தத்துக்கு தன்னை உட்படுத்தி அவரால் நடத்தப்பட பவுல் தன்னை முற்றிலுமாய் விட்டு கொடுப்பதை அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரத்திலே பார்க்க முடியும். தமஸ்குவுக்கு போற வழியிலே கர்த்தர் பவுலை தெரிந்தெடுக்கிறார். அப்பொழுது அவன் கேட்ட கேள்வி, நீர் யார் என்று கேட்கிறான். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று.
அடுத்த வார்த்தை, பவுல் தன்னை முழுவதுமாய் சித்தத்துக்கு அர்ப்பணிப்பதை பார்க்க முடியும். தேவனே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர்? சித்தத்துக்கு தன்னை முழுவதுமாய் விட்டு கொடுத்த பவுல் தேவனால் நடத்தப்படுகிறான். தேவன் அவனை எங்கே கொண்டு செல்லுகிறாரோ அங்கே அவராலே அவனுக்கு கதவு திறக்கப்பட்டது. தேவ சித்தத்தில் நடக்கிறவனுக்கான வாசல் கர்த்தரே திறப்பார். எனவே கர்த்தர் எனக்கு ஒரு வாசலை திறக்க மாட்டாரா என்று காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன். சித்தத்துக்கு முழுவதுமாய் விட்டு கொடுங்கள். அவர் சித்தப்படி நடக்க உங்களை அர்ப்பணியுங்கள். தேவன் ஏற்ற வேளையிலே உங்களுக்கான வாசலை அவரே திறப்பார். அவரை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? அவர் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவர். அதன் அர்த்தம் என்ன? நான் திறக்கிற வாசலை ஒருவேளை சத்துருக்களுக்கு அடைக்க முடியும். ஆனால் எனக்காய் தேவன் திறந்த வாசலை எந்த வல்லமைக்கோ அடைக்க முடியாது, அணுக கூட முடியாது. கர்த்தர் வாசலை திறப்பார். உங்களுக்கான வாசலை அவரே திறப்பார். ஜெபிக்கலாமா? பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவரும் ஆகிய எங்கள் வல்லமை உள்ள தேவனே, நன்றியோடுமை துதிக்கிறோம். உம்மால் நடத்தப்படுகிறவர்களுக்கு ஏற்ற வாசலை நீரே திறக்கிறீரப்பா. உம்மால் நடத்தப்பட எங்களை விட்டு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். நீர் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.